என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் பதினைந்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பஞ்சம் சமாளித்தல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் முப்பத்தி ஒன்று வரை. எகிப்து தேசமும் கானான் தேசமும் பஞ்சத்தினாலே மெலிந்து போயிற்று. ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு பதிமூன்று. பஞ்சம் சமாளித்தல். பார்வோனின் கனவு பலிக்கின்றது. ஏழாண்டு பஞ்சம் என்பது மிகவும் கொடுமையானது. இத்தகைய பஞ்ச காலத்தில் தான் யாக்கோபின் குடும்பத்தார் எகிப்துக்கு வந்து குடியேறுகிறார்கள். அவர்களுக்கு கோசேன் என்ற ராமேஸ் நாடு கொடுக்கப்படுகிறது. இதை நல்ல நாடு என்று எழுதியிருக்க காண்கிறோம். அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்கள் குடும்பத்தாருக்கு நல்ல ஈவுகளை கொடுத்து சுயநலமாய் வாழ்வதை இன்றும் காண்கிறோம். யோசேப்பு இதை சுயநலமாய் செய்தான் என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அவன் பார்வோன் கட்டளையிட்டபடியே அந்நாட்டை கொடுத்து குடியேற்றியதாக பதினோராம் வசனம் கூறுகிறது. மேலும் எகிப்தியருக்கு ஆடு மேய்ப்பவர்களான எபிரேயர் அருவருப்பானவர்கள் என்பதால் சற்று தனித்திருக்கக்கூடிய மேய்ச்சலுக்கு அந்த நாடாக அது இருந்திருக்கக்கூடும். அடுத்து கொடிய பஞ்சத்தை யோசேப்பு சமாளித்த விதத்தை பார்க்கிறோம். ஏழாண்டு காலம் பஞ்சம் வந்தபோது முதலில் பணம் வாங்கி கொண்டு மக்களுக்கு தானியம் கொடுத்தான். பணம் கொடுத்து தீர்ந்த போது மக்கள் நாங்கள் சாக வேண்டுமோ என்று முறையிட்டார்கள். அப்போது யோசேப்பு அவர்களிடமிருந்த ஆடு மாடு கழுதைகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தான். இப்படி தங்களிடம் இருந்த கால்நடைகளை கொடுத்து தீர்ந்த பின் மக்கள் தாங்களாகவே தங்களுடைய நிலங்களையும் ஏன் தங்களையும் கூட கொடுக்க முன் வந்தார்கள். அப்படியே அரசிடம் இருந்த தானியம் நிலத்துக்கு மாற்றாக கொடுக்கப்பட்டது. இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, மக்களுக்கு இலவசமாக எதுவும் கொடுக்கப்படவில்லை. இன்று நம் அரசாங்கம் ஆடு மாடு முதல் தொலைக்காட்சி பெட்டி வரை இலவசமாக கொடுத்து வாக்குகளை பெற்று ஆட்சி பீடத்தை தன்னலமாக தக்க வைத்துக் கொள்ள முயலுகிறது. கால்நடை நிலம் யாவும் கொடுத்தாலும் அரசன் தங்களை பட்டினி போடாமல் பசியாற்றிய காரணத்தால் நீர் எங்களை காப்பாற்றினீர், நாங்கள் பார்வோனுக்கு அடிமைகளாய் இருக்கிறோம் என்று தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். அப்போது அவர்களுக்கு விதை தானியத்தை கொடுத்து விளைச்சலில் ஐந்தில் ஒரு பாகத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு நல்ல திட்டத்தை யோசேப்பு கொண்டு வந்தான். அது எகிப்து தேசத்திலே இன்றளவும் பின்பற்றப்படுகிறது என்றால் யோசேப்புக்கு பெருமைதானே?
ஆட்சி பொறுப்புக்குரியவர்கள் சுயநலம் அற்றவர்களாய் ஞானம் பெற்றவர்களாய் இருக்கிறார்களா என்று தேர்தல் காலத்தில் சிந்திக்க வேண்டும். ஆட்சி பொறுப்புக்கு உரியவர்கள் சுயநலம் அற்றவர்களாய் ஞானம் பெற்றவர்களாய் இருக்கிறார்களா என்று தேர்தல் காலத்தில் சிந்திக்க வேண்டும். ஜெபம். தேவனே, எங்களுக்கு தன்னலமற்ற ஆட்சியாளர்கள் வேண்டும் அப்பா, ஞானமுள்ள ஆட்சியாளர்கள் வேண்டும் அப்பா. ஆமேன்.